பலாலி வீதியை முகப்பாக கொண்ட ஒரு ஏழு பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது கோண்டாவில் சந்திக்கு கிட்டவாக தான் இருக்குது. சொந்த சந்தியிலேருந்து ஒரு நூறு மீட்டரில் பலாலி ரோட் பக்கமாக, பலாலிக்கு போகிற பக்கமாக இருக்குது. இதுதான் அந்த காணி. முன் முகப்பு, ரோட்டுன்ற முகப்பே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடி முகப்பாக இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. இதை விட இந்த காணிக்கு பக்கத்தால் ஒரு தார் வீதியும் போகிறபடியாக நீங்கள் இந்த காணி வண்டி பின்னுக்கு வீடு கட்டுறா கூட வந்து நீங்கள் பாதை விடாமையே கட்டக்கூடியதாக இருக்கும். இந்த காணி வந்து பார்த்திங்கன்னா கோண்டாவில் சந்தியிலேருந்து உடும்புரா பக்கம் போகிற பக்கத்தில் சரியாக சந்தி ஒரு நூறு மீட்டரில் கோண்டாவில் வலக்கை பக்கமாக, அதாவது கொண்டா சந்தி வந்து போய்க்குள்ள வலக்கை பக்கமாக இந்த காணி அந்த அமைவிடம் இருக்குது. ரோட்டுன்ற முகப்பே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அடி கிட்ட அந்த ரோட்டுன்ற முகப்பு வரும். அது சொல்கிற விலை வந்து ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபா. அதை மொத்தமாக எடுக்கிறதா இருந்தால், அப்படி இல்லை உங்களுக்கு பிரித்து தரணும்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு பரப்பாக வந்து அந்த காணி பிரிச்சும் எடுக்கலாம். ரெண்டு பரப்பாக பிரித்து எடுக்கல ஒரு பரப்புண்ட விலை வந்து ரெண்டு கோடி அறுபது லட்சம் ரூபா கிட்ட வரும். மேற்கொண்டு இந்த காணி தொடர்பான விவரங்களோ இல்லை காணி தொடர்பான விடயங்களோ உங்களுக்கு தேவைப்படுமா இருந்தால் எங்களோட நம்பர் அதில் வரும். நீங்கள் அந்த நம்பரை தொடர்பு கொண்டால் காணின்ற முழுமையான விவரங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து இப்போ முன்னுக்கு பெரிய கடைகள் தொகுதி அமைச்சு பின்னுக்கு வீடு கட்டுனாலும் ஓகே, அப்படி இல்லை பெரிய மண்டபங்கள் கட்டுனா கூட அதுக்கும் ஒரு பொருத்தமான காணியாக தான் இருக்கும். மற்றது ரோட்டை சுற்றி அந்த காணியை சுற்றியே ரோட் வந்து இருக்கிறபடியாக வந்து உங்களுக்கு இந்த பின்னுக்கு வீடு கட்டுற இருந்தால் கூட வந்து நீங்கள் பாதையில் விடாமையே இதுக்கு வீடுகள் வந்து கட்டக்கூடியதாக இருக்கும். மேலதிக விவரங்களுக்கு எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு சரியான விவரங்கள் சரியான தகவலை உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும்.